ஹாய் சொந்தங்களே, இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வேல்முருகன் டெக்டைல்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு வந்து புடவை எடுக்கிறதுக்கு வந்திருக்கோம். ஏற்கனவே பொண்ணுக்கு வந்து சென்னையில் வந்து புடவை எடுத்திருந்தாங்க. அந்த புடவை கலர் வந்து பொண்ணு வந்து மேரேஜ் புடவை வந்து சிவப்பு தான் கேட்டிருந்தாங்க. அங்கே வந்து பச்சை எடுத்துட்டாங்க. அதனால் வந்து உடன்குடியில் வந்து ஸ்ரீ வேல்முருகனுக்கு வந்திருந்தோம். இங்கே வந்து பட்டு செக்ஷனில் பார்க்கும்போது பட்டுகள்லாம் நல்லா சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு பிடிச்ச பட்டு எடுத்துட்டோம். நல்ல முறையில் திருமணமும் நல்ல முறையில் சந்தோஷமாக முடிஞ்சிச்சு. அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் சந்தோஷம் வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்களும் வாழ்த்துங்க. வாழ்க வளமுடன். நீங்களும் வந்தீங்கன்னா உடன்குடிக்கு வாங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது.
கண்கள் ஈரமாக என்றும் எனது கண்ணிலே உன் பிம்பம், உன்னை எண்ணி வாழ்வதே என் இன்பம். என்றும் எனது கண்ணிலே உன் பிம்பம், உன்னை எண்ணி வாழ்வதே என் இன்பம். இங்கு நீ சிரிக்க நான் பார்த்தாலே என் காதல் வாழும்.